வரக்கணுங்க. ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீட்டில் ஐஸ்கிரீம் எப்படி செய்யறதுன்றது ஓகேங்களா. ஆறு மூடி தேங்காய் இருக்குது. ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்குங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சப்ஜா விதைகள் ஒரு ஒரு இருபத்தஞ்சி மில்லி எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால். இவ்வளோ தாங்க. இதை வச்சு நம்ம எப்படி செய்யணும், தேங்காய் வந்து தேங்காய் சுத்தம் பண்ணிடலாம். இந்த பின்னாடி உள்ளதெல்லாம் க்ளீனாக வந்து எடுத்துடணும். எப்படி செய்ய எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இல்லை ஐஸ்கிரீம் வந்து கலர் சேஞ்சாக இருக்கும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த பின்னாடி தேங்காய் வந்து இந்த கருப்பாகிற பகுதியெல்லாம் எடுத்துடலாங்க. அது நமக்கு யூஸ் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் அப்படியே போட்டோன்னு வச்சுங்க, நம்ம ஐஸ்கிரீம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒயிட்டில் ஐஸ்கிரீம் வந்தால் நல்லா நல்லாயிருக்கும். இந்த அரைக்கும் போது கொஞ்சம் தேங்காய் வந்து கலர் சேஞ்சாக இருக்கும். அதனால் இது எல்லாத்தையும் ஒயிட்டாக எடுத்துடலாம். இதை தேங்காய் வந்து இந்த பின்னாடி கருப்பாக இருந்ததெல்லாம் க்ளீனாக வந்து தோலாக க்ளீனாக செதுக்கியாச்சுங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சிடலாங்க. இப்போ கட் பண்ணி அது தேங்காய் வந்து ஒரு மணி க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணி போட்டாச்சுங்க. இப்போ வந்து சர்க்கரை ஏலக்காய் போட்டுடலாம். அதில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு நம்ம க்ளீனாக அதை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றலைங்க, சரியாக ஓடல. கொஞ்சம் பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இதை ஃபைன் பேஸ்ட்டாக க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை பாருங்கள், அந்த தேங்காய் வந்து பால் போட்டு நல்லா டிக்காக வந்து க்ளீனாக அரைச்சிட்டோம். தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை போட்டு அரைச்சாச்சு. கொஞ்சம் பாலும் ஊற்றிருக்கோம். அப்படியே க்ளீனாக வந்து நல்லா வேகணுங்க. எந்த அளவுக்கு க்ளீன் ட்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு க்ளீனாக ஒரு கட்டி பார்த்து வரணும். இன்னும் நம்ம இது பால் வேறு சேர்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு நல்லா க்ளீனாக வந்து பால் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். க்ளீனாக வேகட்டும். இது பாருங்க, ஏற்கனவே தேங்காய் அரைச்சி வந்து ஊற்றி வச்சுங்க. அடுத்து வந்து அரை லிட்டர் பால் இருக்குது. இந்த பாலை வந்து நல்லா அதில் சேர்த்து ஊற்றலாம். இந்த பால் ஃபுல்லாக கொதிக்கணுங்க. நல்லா டிக்காக டிக்கான பார்த்து க்ளீனாக வரணும். நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. நல்லா டிக்காக வரணுங்க இது. ஓகேங்களா? பாலெல்லாம் ஊற்றியாச்சு. நல்லா டிக்காக வரட்டும். இது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு. இது இது வந்து நீங்கள் தனியாக தண்ணியில் தண்ணி ஊற்றி கூட நல்லா கரைச்சி கூட க்ளீனாக ஊற்றலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றினா அந்த நல்லா ட்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகிறதுக்காக இதிலே அப்படியே பால்லே போட்டு நல்லா க்ளீனாக கலந்துங்க. இந்த கட்டிட்டே ஆகாமல் க்ளீனாக கலந்துங்க. இந்த எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றி கரைக்கலாம். தண்ணி கரைக்கும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியது இருக்கும். அதனால் இந்த பால் கூடவே போட்டு நல்லா க்ளீனாக வந்து கலக்கி விட்டுங்க. நல்லா கரைஞ்சிடணும் அது.
நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்படியே கான்புல் மாவத்தில் போட்டு நல்லா கலக்காச்சு, நல்லா கொதிக்கிட்டோம். இந்த ஏலக்காய் போடுறது பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய் வந்து சரியாக மசியில் ஒரு ஒரு பீஸ் வந்து இந்த விதை தோல்லாம் அப்படியே இருக்குது. ஏலக்காய் தான் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டும். நல்லா க்ளீனாக வந்து நல்லா கலக்கி விட்டுங்க, எல்லாம் அடி பிடிக்கும். நல்லா கலக்கி விட்டுனே இருந்தோம். நல்லா கட்டியாக வந்துச்சு பாருங்கள். நல்லா க்ளீனாக வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நீங்கள் சர்க்கரை வந்து கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணிங்க. சர்க்கரை கம்மியாக இருந்தால் கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து இப்போ நான் செக் பண்ணேன், சர்க்கரை கரெக்டாக தான் இருக்குது. கரெக்டான பதெல்லாம் போட்டுருவோம். சர்க்கரை அதிகமாக தேவையில்லை. நீங்கள் சர்க்கரை கம்மியாக இருந்தால் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது டேஸ்ட்டே கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், நல்லா டிக்காக வந்துருச்சுங்க. இப்போ வந்து அப்படியே இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ வந்து பத்து நிமிஷம் நல்லா ஆறணும். இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான குளு குளு ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் ரெடி பண்ணலாம் வீட்டிலே. விவசாயம் சாப்பிட்டீங்க பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி கடையில் போய் அதிகமாக செலவு பண்ணிட்டாலும் இது நமக்கு செலவு கம்மி தான், அதிகமாக செலவும் கிடையாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா போதுங்க, சூப்பராக ஐஸ்கிரீம் ஆகிடும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, போதுமாக இருக்குது. இந்த அளவுக்கு கரெக்டாக எடுத்துங்க. இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒரு பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு கப்பில் போட்டு உங்களுக்கு எந்த ஒரு வீட்டில் உள்ள பொருள் எந்த கப்லேயே வந்து எந்த கப்பில் போட்டாலும் ஓகே தாங்க, போட்டு க்ளீனாக எடுத்து எடுத்துடலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்படி ஐஸ் க்ரீம் செய்யுதுன்னு காமிக்கிறோம் பாருங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, இது போதுமாக இருக்கும். சர்க்கரையும் கரெக்டாக இருக்குது. ஏலக்காய் ஃபுல்லாக போட்டாச்சு. அடுத்து பால் ஊற்றிருக்கு. நம்ம பேரை வந்து பால் தான் செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? அப்படியே வந்து வேறு பொருளுக்கு மாற்றிடலாம். இதை பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு ஆறிட்டுருக்கு. நல்லா டிக்காக வந்துட்டு பாருங்கள். இந்த சப்ஜா விதைகள் இருந்துச்சுங்களா, அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. சப்ஜா விதையை அப்படியே லைட்டாக மேலே போட்டுருங்க. இந்த சப்ஜா விதை எல்லா பக்கமும் வர மாதிரி தள்ளி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு மேலே வச்சிடலாம். மேலே எக்ஸ்ட்ரா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் அப்படியே க்ளீனாக வந்து அஞ்சு மணி நேரத்தில் க்ளீனாக வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும் வீட்டிலே. ஓகேங்களா? நீங்கள் வெளியில் வாங்க போனீங்கன்னா இவ்வளோ ஐஸ்கிரீம் வேணுன்னா ஒரு கிலோ முந்நூறு, நானூறு, ஐநூறு அந்தளவுக்கு ரேட் இருக்குது. வீட்டிலே சிம்பிளாக வந்து அழகான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்ட அளவு சாப்பிடுவாங்க. கடையில் எவ்வளோ வாங்கி கொடுத்தா பசங்க கட்டுப்படி ஆகாது. வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் மேலே.
அப்படியே குளு குளுன்னு சூப்பராக ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சூப்பராக அந்த ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ஒன்றும் இல்லைங்க, அப்படியே எடுத்துங்க. தண்ணி இருக்கா? தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து ஒரு ஒரு செகண்ட் வச்சா போதும், அப்படி வச்சு எடுத்துகிட்டா போதுங்க. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இப்போது தண்ணியில் வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ அப்படியே வந்து பாருங்கள், அப்படியே கவுத்துடலாம். அதில் சும்மா தட்டினா போதுங்க, அப்படியே க்ளீனாக வந்துடும். பாருங்கள், ஐஸ்கிரீம் எடுத்தாச்சு. அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் குளு குளுன்னு ஜில்லுன்னு அருமையாக வந்து ஐஸ்கிரீம் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு செம்ம வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்படியே கட் பண்ணிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் குளு குளுன்னு ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அப்படியே சாப்பிடலாம். இப்போது அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஐஸ்கிரீமு அப்படியே எடுத்துக்கலாங்க. இந்த சூப்பரான ஐஸ்கிரீம் எப்படி எல்லாம் சூப்பராக பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இனிப்பு, நம்ம பால், தேங்காய் தான் செஞ்சு போட்டுருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், சர்க்கரை போட்டிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கல. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். இந்த கப்பில் ஊற்றி வச்சுட்டு வந்து இந்த பேப்பர் போட்டு மூடி வைப்பாங்க. அந்த பேப்பரில் எதுவுமே மூடலைங்க, அப்படியே வச்சேன். எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்தது, எடுத்திருக்கேன். நம்ம ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்து பாருங்கள், ஐஸ்கிரீம் பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. நீங்களே தான் வீட்டில் நம்ம கடைங்களில் குழந்தைங்களை வாங்கி ஐஸ்கிரீம் வாங்கி தரதை விட ரியலாக வந்து இதே மாதிரி நீங்கள் பால் வாங்கி வந்துட்டு ஒரு அரை லிட்டர் பால், ஒரு அரை முடி தேங்காய், ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை, ஒரு ரெண்டு ஏலக்காய், இவ்வளோ தாங்க. நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு பியூரான ஜூஸ் தான். நீங்கள் எதுவும் ஊற்ற போகிறதில்ல, ஒரு பியூரான ஜூஸ் தான். இதே போல் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றிட்டு சர்க்கரை போட்டு இந்த பாலுக்கு நல்லா கொதிக்க வச்சு இந்த கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து, அதாவது சோள மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தாங்க, எக்ஸ்ட்ராலாம் எதுவும் சேர்க்க கிடையாது. இவ்வளோ தான் மேட்ரு, சிம்பிள் மேட்ரு. ஜாஸ்தி நம்ம ஜாஸ்தி நம்ம செலவு பண்ண போகிறதில்ல, ஜாஸ்தி செலவும் கிடையாது. வீட்டிலே சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ஜில்லு ஜில்லுன்னு குளு குளுன்னு சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் ரெடி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்றதும் காட்டுறேன். ஓகே, பாருங்களா பாருங்கள். அது வீட்டில் ஐஸ் செய்கிறது, ஐஸ்கிரீம் செய்கிறது, பல விதமான ரெசிபிகள் நீங்களும் செஞ்சு கற்றுக்கலாம் வீட்டில். ஒன்றும் தப்பு தான், பெரிய விஷயமே இல்லைங்க, சாதாரணமாக மேட்ரு தான். ஓகேங்களா? இது நம்ம டைம் அதிகமாகவும் தேவையில்ல, சும்மா சிம்பிளாக கொஞ்சம் நேரத்தை வேலை ஆகிடுது. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக. இந்த வெயில் டைமுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா?
டேஸ்ட் வந்து நான் சோ நான் எப்படி எப்படி இருக்குமோ நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. ஆனால் சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். சர்க்கரை வந்து இரநூறு கிராம் சேர்த்து, அரை லிட்டர் பாலுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்து, ஆனால் கரெக்டான பதமாக இருக்கும். அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து சிலர் வந்து இந்த சில்வர் கப் பேப்பர் வந்து மேலே மூடி வைப்பாங்க. நான் எதுவும் மூடல, அப்படி தான் வச்சேன். அப்படி வச்சாலும் கரெக்டாக தான் வந்திருக்கு. சில்வர் கப் தான் வச்சுருந்தேன், கப் ஆகிட்டு இருந்தது. அதனால அப்படியே வச்சுருந்தேன். எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வச்சுருந்தேன். க்ளீனாக வந்து ஐஸ்கிரீம் ஓகே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஐஸ் பண்ணுற வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? இதே போல் பல வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. எல்லாருக்கும் நல்லதாகும். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே வணக்கம்.